தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல தலைவருக்கு முன்ஜாமீன் கிடைத்தது, ஆப்பநாடு மறவர் சங்கத்துக்கு தோல்வி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் முக்கியமான தலைவர்களில் ஒருவரான செந்தில் மல்லருக்கு முன்ஜாமீன் கிடைத்துள்ளது. இது ஆப்பநாடு மறவர் சங்கத்துக்கு கிடைத்த படுதோல்வியாக கருதப்படுகிறது. அதாவது, கமுதி வட்டார மறவர் சங்க தலைவராக இருந்தவர் முத்துராமலிங்க தேவர். இவர் கூறிய கருத்துக்களை குறித்து செந்தமிழன் செந்தில் மல்லர் அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசியிருந்தார். கமுதி வட்டார மறவர் சங்க தலைவர் முத்துராமலிங்க தேவர் குறித்து செந்தில் மல்லர் கூறிய கருத்துக்களை அவதூறான கருத்துக்கள் என்று கூறி ஆப்பநாடு மறவர் சங்கத்தை சார்ந்தவர்கள் முத்துராமலிங்க தேவருக்கு எதிராக அவதூறாக பேசுகிறார், அவரை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறையில் புகார் அளித்தனர். இதற்கு காரணம் ஆப்பநாடு மறவர் சங்கம். இந்த ஆப்பநாடு மறவர் சங்கம் மறவர் சமூகத்தை சேர்ந்த தொழில் அதிபர்களால் மாதந்தோறும் நன்கொடை பெறக்கூடிய ஒரு சங்கம். கோடிக்கணக்கான ரூபாய் வைத்துள்ளது. ஆனால் முறைகேடாக பயன்படுத்துகிறது இந்த ஆப்பநாடு மறவர் சங்கம். அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் ஏன் ஆப்பநாடு மறவர் சங்கத்தில் சோதனை நடத்தவில்லை என்பது தெரியவில்லை. பணம் கொழுத்து போயுள்ளதால் இந்த ஆப்பநாடு மறவர் சங்கம் இந்த மாதிரியான வேலைகளில் ஈடுபடுகிறது. ஆக எந்த நேரத்திலும் செந்தில் மல்லர் கைது செய்யப்படலாம் என்று கூறப்பட்டது. இந்த சூழ்நிலையில் முன்ஜாமீன் கேட்டு செந்தில் மல்லர் உயர்நீதிமன்றத்தில் விண்ணப்பித்திருந்தார். நேற்று மதுரை உயர்நீதிமன்ற கிளை செந்தில் மல்லருக்கு முன்ஜாமீன் வழங்கியுள்ளது. ஆக செந்தில் மல்லர் கைது செய்யப்பட வாய்ப்பில்லை. இது ஆப்பநாடு மறவர் சங்கத்துக்கு கிடைத்த தோல்வியாக கருதப்படுகிறது. ஆப்பநாடு மறவர் சங்கம் தன்னுடைய மறவர் சங்க மக்களுடைய நலனில் கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுடைய மறவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் கல்வியிலே பின்தங்கியுள்ளார்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ளார்கள், வேலையில்லாமல் பட்டதாரி இளைஞர்கள் தவிக்கிறார்கள். அவர்களுக்கு கல்வித்தொகை வழங்குவதிலும் படிக்க வைப்பதிலும் பட்டதாரி இளைஞர்களுக்கு அரசு வேலை பயிற்சி வகுப்பு கொடுப்பதிலும் அவர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பதிலும் ஆப்பநாடு மறவர் சங்கம் கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். தங்களுடைய பெயரை பிரபலப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரியான சில்லறைத்தனமான வேலைகளில் ஈடுபடக்கூடாது. அது ஆப்பநாடு மறவர் சங்கத்துக்கு அழகும் கிடையாது. உங்களுடைய சமூக மக்களில் உங்களுடைய சமூக மக்களின் நலனில் அக்கறை கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மாற்று சமூகத்தோடு மோதல் போக்கை கடைபிடிக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.